பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் பொற்பாதம் போற்றி. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி வேங்கைவயல் என்ற கிராமத்திலே பட்டியலின மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளிலே அவர்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்து விட்டார்கள் என்பதற்காக இந்த மொத்த முத்தரையர் சமூகத்தின் மீது மறைமுகமாகவும் நேரடியாகவும் குற்றம் சாட்டப்பட்டதை கண்டித்து பல்வேறு காவல்துறையின் இடையூறுகளுக்கு மத்தியில் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியின் மற்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுக்கும் மற்றும் போராட வருகை தந்திருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேங்கைவயல் கிராமத்தில் முத்தரையர் சமூக மக்களும் பட்டியலின மக்களும் மற்றும் நகைமுடைய சமூக மக்களும் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. இன்றைக்கு வேண்டுமென்றே இந்த முத்தரையர் சமூக மக்கள் மீது பழி சுமத்துகிறார்களே, இந்த முத்தரையர் சமுதாய மக்கள் இரட்டை கொலை முறையை பயன்படுத்துகிறார்கள், வேங்கை வயல் கிராமத்தில் இரட்டை கொலை முறையை பயன்படுத்துகிறார்கள் என்று பழி சுமத்துகிறார்களே, இந்த முத்தரையர் சமூக மக்கள் பட்டியலின மக்களை கோயிலுக்குள் வரவிட மறுக்கிறார்களே, இந்த பட்டியலின மக்களை இந்த முத்தரையர் சமூகம் ஆதிக்க வர்க்கத்தோடு நியமிக்கிறார்களே என்றெல்லாம் குற்றச்சாட்டு நிரப்புகிறார்களே, இந்த காவல்துறை இடத்திலே ஒன்றை மட்டும் கேட்கின்றோம். இத்தனை வருட காலமாக வேங்கைவயல் கிராமத்திலே வசிக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கும் முத்தரையர் சமூக மக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு ஏதாவது PCR வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா? அதே போல முத்தரையர் சமூக மக்கள் செல்லக்கூடிய திருவிழா நடத்தக்கூடிய கோவிலிலே பட்டியல் சமூக மக்கள் சாமி கும்பிடக்கூடாது என்று கோவில் திருவிழாக்களிலே எதுவும் கலவரம் நடந்ததுண்டா? அதே போல வேங்கைவயல் கிராமத்திலே முத்தரையர் சமூக மக்கள் வைத்திருக்கிற டீ கடையிலே பட்டியல் சமூக மக்கள் பயன்படுத்துவதற்காக ஒரு டம்ளரும் முத்தரையர் சமூக மக்கள் பயன்படுத்துவதற்காக ஒரு டம்ளரும் வைத்திருக்கிறார்கள் என்று ஏதாவது கலவரம் எடுத்ததுண்டா? பிறகு எப்படி இந்த முத்தரையர் சமூக மக்கள் வேங்கைவயல் கிராமத்திலே பட்டியலின சமூக மக்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீர் தொட்டியில மலம் கலந்தார்கள் என்று எப்படி திட்டமிட்டு நீங்கள் சாதி கலவரத்தை தூண்டுவதற்காக நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள்? அதாவது எப்படி இரட்டை கொலை முறை எப்படின்னா இன்னைக்கு வளர்ந்து வர காலகட்டத்தில் எல்லா இடத்துலயுமே எல்லா டீ கடையிலுமே கிளாஸ் பயன்படுத்துறாங்க, டம்ளர் பயன்படுத்துறாங்க. நாங்க கூட அழைப்பு ஆர்ப்பாட்டத்துக்கான அழைப்பில் கொடுத்துரும்போது பக்கத்துல ஒரு டீ கடையில குடிச்சோம். அந்த டீ கடையில எங்களுக்கும் குருமணி எனக்கு பேப்பர் கப்பில் கொண்டாந்து கொடுத்தாரு. அதனால நாங்க அந்த டீ கடையில போய் நீங்க இரட்டை கொலை முறை பண்றதுக்கு நாங்க போய் உங்களை சண்டை போட முடியுமா?
ஆகவே இது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த முத்தரையர் சமூக மக்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சாதி கலவரத்தை தூண்ட வேண்டும் நோக்கமாக இதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு இதை பற்றிலாம் இதையுமே தீர்மானிக்காமது இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர் பேசுகிறார்களே, வேண்டுமென்றே இந்த முத்தரையர் சமூகம் மீது பழி சுமத்துகிறார்.
அட்ரஸ் வாங்கிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு முறையெல்லாம் பண்ண அரெஸ்ட் பண்ணா பண்ணுங்க.
கண்ண நான் என்ன சொல்றேன், ஒண்ணும் இல்ல அண்ணாச்சி, இல்ல நீங்க சொன்ன நாங்க தப்பே சொல்லல.
எதை வேணாலும் கேட்டுட்டு போறேன்னு நினைக்காதீங்க. மனிதாபிமானமா பண்ணுங்க.
அதுக்குதான் மேல வரைக்கும் இவ்வளவு தூரம் எதிர்ப்பு இருக்குன்னு தெரியும், அவ்வளவுதான்.
கணக்கு கொடுக்குறீங்க ரைட்டு தலைவரை. ஒரு மண்டபம் நல்ல மண்டபமா பிடிச்சி அங்கே போய் வச்சா என்ன?
இல்ல அண்ணாச்சி, டவுன் ஹாலு நான் இவ்வளவு ஸ்ட்ரென்த் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. நீங்க இதோட போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க டோல்ல இருந்து. அதனால கொஞ்சம் இது பண்ணாச்சு.
சரி சரி, ஓகே, மகிழ்ச்சி.
அடுத்த நம்ம இது பண்ணிக்கலாம், ஒண்ணும் ரைட்.
அட்ரஸ் வாங்கிக்கோங்க.
இன்றைக்கு இந்த வழக்கை விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் இதே போல நடைபெற்ற பல்வேறு வழக்குகளில் அவர்கள் சிபிஐ வழக்கு தேவையில்லை, அது பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு அது தேவையில்லை, சிபிஐ அமைப்பு தேவையில்லை என்று போராடியவர் இன்றைக்கு வேண்டுமென்றே இந்த முத்தரையர் சமூக மக்கள் மீது பழி சுமத்துவதற்காக சிபிஐக்கு மாற்ற சொல்கிறார். இதே திருமாவளவன் அவர்கள் கடந்த 2 நாளைக்கு முன்னதாக சென்னையிலே பெண்கள் வாகனத்திலே செல்லும் பொழுது அவங்க காரை வந்து திமுக கடி கட்டின கார் வந்து மறைக்கிறாங்க. அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, திமுக கொடி கட்டு இருந்தா உடனே அவங்க திமுக காரை செஞ்சாயிருமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். வேங்கை வயலிலே முத்தரையர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக வாழ்வதற்காக அந்த குடிநீர் தொட்டியிலே முத்தரையர் சமூக மக்கள் மனம் கலந்துவதை ஆகிவிடுமா? கேப்பமா மாட்டோமா? கேப்பமா மாட்டோமா? அதே போல இந்த தமிழக காவல்துறை அவர்கள் உண்மை குற்றவாளிகளை தப்பிக்க வைத்து விட்டு என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஏன் நீங்க கூட்டணி வச்ச கட்சி தானே திமுக கட்சி? ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை தானே இந்த வழக்கை தீர்மானித்து தீர்வு செய்து இவர்கள் குற்றம் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அப்ப நீங்கள் குற்றம் சாட்ட வேண்டும், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டாம். நீங்கள் ஸ்டாலினை கண்டித்து திமுக அரசை கண்டித்து நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்லவா? ஏன் இதே பகுதியிலே இருக்காரு இதே போல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்காரு, அவரிடத்துல நீங்கள் கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டியதானே? எதற்காக அமைதியாக இருக்கிறீர்கள்? அதே போலதான் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்கிறார், வேண்டுமென்றே உண்மை குற்றவாளிகள் தப்பிக்க விட்டுவிட்டு காவல்துறையினர் நாடகம் ஆடுகிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள்.
போஸ்டர் போடாமா?
வேண்டுமென்றே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள் என்றாம் சொல்கிறார்கள். ஏன் என் மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு இந்த முத்தரையர் சமூகத்துடைய வரலாறு தெரியாதா? இந்த முத்தரையர் சமூக மக்களின் வரலாறு தெரியாதா? இந்த முத்தரையர் சமூகங்களின் வரலாற்றை பற்றி இந்த வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் நடத்திய பொதுக்கூட்டத்திலே பயிற்சி முகாமிலே இந்த முத்தரையர் சமூக மக்களிலும் முத்தரையர் மன்னரை பற்றியும் வரலாற்றை அவர்களே பதிவு செய்திருக்கிறார். என்ன பதிவு என்று சொன்னால், உங்களுடைய மன்னர் நீர் மேலாண்மைக்கு அதிகமாக பாடுபட்டு நீர்ப்பாசன வசதிக்காண்டி விவசாயம் செழிக்க வேண்டிய அதிகமாக நீர் குமிழிகளை உருவாக்கியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இதே அண்ணாமலை நாம் வீரமுத்திரை முன்னேற்ற சங்கம் நடத்திய பயிற்சி முகாமிலே திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார், இந்த முத்தரையர் மன்னருடைய இந்த முத்தரையர் மக்களுடைய வரலாற்றை பற்றி பேசுகிறார். இன்றைக்கு அவரே மறைமுகமாக இந்த முத்தரையர் மக்களை குற்றம் சாட்டுவது எந்த முறையில் நியாயம்? அந்த வேங்கைவயல் கிராமத்திலே அந்த முத்தரையர் மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் மீது குற்றம் சாட்டுவது நியாயமா? அதாவது எப்படின்னா, ஒருத்தனை ஒருத்த கத்தியால வச்சு குத்திடுறாங்க. குத்துனதுக்கு அப்புறம் அவன் சாக கிடக்குறான். காவல்துறை வந்து யார் அவனுக்கு உதவி கேட்கறாங்க. அவன் வழியில வந்து ஐயா சாமி ஐயா சாமின்னு கத்துறான். உடனே காவல்துறை ஐயா சாமி தான் குத்திட்டான் போட ஐயா சாமி பேர் சொல்லி கைது பண்ணிட்டாங்க. இப்ப அந்த மாதிரிதான் இருக்குது. இது என்ன விதத்துல நியாயம்? ஆகவே உண்மையாகவே வேங்கைவயல் கிராமத்திலே இரு சமூகங்களுக்கும் எந்த சாதி கலவரமும் கிடையாது. இது வேண்டுமென்றே முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தனிநபருக்கும் பட்டியலின சமூகத்தை மக்களை சேர்ந்த தனிநபருக்கும் உள்ள ஒரு முரண்பாடை வேண்டுமென்றே சாதிய கலவரமாக தூண்டிவிட்டது என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த வழக்கிலே இரு சமூகங்களுக்கிடையே சாதி கலவரத்தை தூண்ட நினைத்த கைவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு வார்த்தை.